வணக்கம்ப்பா. இந்த தோல் நோய்ங்கிறது உடம்புல சொறி சொறியாக வர்றது, சிரங்கு, படை, படர் தாமரை இப்படியெல்லாம் வருது இல்லையா? இதுக்கு வந்து நம்ம வந்து ரத்தம் சுத்தம் இல்லாட்டியும் நம்ம வயிறு குடல் பக்கத்தில் சுத்தம் இல்லாட்டியும் இந்த மாதிரி வரும். அதனால் இப்படியும் நம்ம மலச்சிக்கல் இல்லாத அளவுக்கு நம்ம காய்கறி கீரைகள்லாம் சாப்பிட்டு அன்னன்னைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போயிடணும். ரெண்டு தடவை போகிறது ரொம்ப நல்லது. அப்படி காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் மலம் கழிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு சுத்தமாகும், வயிறு குடல்லாம் சுத்தமாகும். ரத்தம் சுத்தமாகறதுக்கு இந்த கொத்தமல்லி கீரை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சூப்பாக போட்டு குடிக்கலாம். துணி இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். அடிக்கடி நீங்கள் கொத்தமல்லி இலையை நீங்கள் பயன்படுத்தணும்ப்பா. ஒரு காய்கறி பொரியலில் கூட நீங்கள் போடலாம். போட்டு நீங்கள் அதை அடிக்கடி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ சேர்ற ரத்தத்தில் இருக்க அழுக்கு கிருமி எல்லாமே போயிடும். அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கு மீறி உங்களுக்கு உடம்புல அந்த தோல் நோய் பிரச்சனை வந்துச்சா, குப்பை மேனி இலையை நல்லா கழுவி அலசி இவ்வளவு எடுத்துக்கோங்க. முட்டூணு மஞ்சள் வச்சுக்கோங்க. உப்பு கல் உப்பு அது போல் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கருஞ்சீரகம்னு சொல்லி விற்கும் நாட்டு மருந்து கடையில், அதை வாங்கிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு அது கூட சேர்த்து நல்லா வலு வலு வலுன்னு அரைச்சி மேலுகாலெலாம் அந்த அந்த இடம் இருக்கிற இடமெல்லாம் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் கூட நின்றுங்க. நின்று நின்றுட்டு அப்புறம் வந்து நீங்கள் சோப்பெல்லாம் போடக்கூடாது அந்த நேரத்தில். நீங்கள் குளியல் பொடி இல்லாட்டி பாசிப்பருப்பு பொடி இதுகளை போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. வாரத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் குளியல் செய்யுங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா டெய்லி தலையிலையும் எண்ணெய் வைக்கணும். இப்படிலாம் செஞ்சீங்கன்னா இந்த தோல் நோய் வராது. உடம்பு தோல் எல்லாம் சுத்தமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குப்பை மேனி தழை கூட இந்த கருஞ்சீரகத்தையும் சேர்த்து அரைச்சி நீங்கள் போட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பத்து இருபது நாளில் எல்லாம் சரியாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சி நீங்கள் தோல் நோயில் இருந்து நீங்கள் விடுபடணும். உங்கள் துணிமணிகளையும் நீங்கள் வெயிலில் காய போட்டு எடுக்கணும். நிழல் காய்ச்ச போடாதீங்க.